மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஜூலை பதினைந்து பெருந்தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு விளக்கத்தூணில் அமைந்துள்ள பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளையின் சார்பாக மாலை அணிவித்து இனிப்பு வழங்கப்பட்டது. இதற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துக்குமார், தொழிற்சங்க தலைவர் எஸ் என் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் S Mir Basha, K R Suresh Babu, மாநகர் துணைத் தலைவர் அயோபி சுப்பையா, மாவட்ட பொதுச் செயலாளர் பகுதி தலைவர் கோபிநாத் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் சரவணராஜ், கிருஷ்ணகுமார், மணிவேல், சிவாஜி கண்ணன், யாத்ரா திருமாறன், திருசெல்வம், திரு அப்தாகிரி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதன் பிறகு வடக்கு மாசி சந்திப்பில் உள்ள பெருந்தலைவர் சிலைக்கு மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் திரு அமீர் பாஷா அவர்கள் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினார். இதில் ஓடி சரவணன், ஜெயசீலன், அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.